பாக்கியலட்சுமி தொடரில் காலேஜுக்கு போகிற இனியா கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த வீடியோ வைரலான விஷயம் பற்றி பற்றி பேசிட்டு பேசுகிறாங்க. உங்கள் அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்ட வீடியோ தான் இன்றைக்கி பெரிய லெவலில் வைர வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆள் ஆள் என்னென்ன சாதனை பண்ணி வைரல் ஆகிறாங்க. ஆனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டு வைரல் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தவர் ஃபோனை ஆன் பண்ணி செல்ஃபி எடுத்து எடுக்கிறா. அதை பார்க்குற இனியா தள்ளி போகிறா, கோச்சிக்கிட்டு எட்ட போகிறா. போகிற இடத்துல உள்ள எல்லா ஸ்கூலில் காலேஜில் உள்ள எல்லோரும் இனியாக்கிட்டே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவங்க தான் சண்டை போட்ட கோபி பாக்கியாவோட பொண்ணு அப்படின்னு. திரும்ப அந்த இடத்துக்கே வரா. பிறகு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறா. வீட்டுக்கு போகிற இனியா கிட்ட பாக்கியா என்ன சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு கேட்குறா. எல்லோரும் சாதனை பண்ணி பேர் வாங்குவாங்க, நீங்கள் சண்டை போட்டு தான் பேர் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு பாக்கியா கிட்ட கோவப்படுற இனியா, நான் என்ன தப்பு பண்ணேன், சண்டை போட்டது வர போட வந்தது உங்கள் அப்பா தான், ரோட்டில் போகிறவர்கிட்டயா நான் சண்டை போட்டேன், அவர் வந்ததுனால தானே நான் பதிலுக்கு பதில் பேசினேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. உடனே இனியா நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன்னு கிளம்புறா. ஜெனி தடுக்கிறா. வீட்டு பா கோபியா பாக்கா வீட்டுக்கு போகிற இடத்துல பா ராதிகாவோட அம்மா, வாம்மா உங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்களா சண்டை போடுறதுக்கு, உங்கள் அம்மா அவமானப்படுத்தின போதாதுன்னு நீ வேறு வந்துட்டியா அப்படின்னு நக்கலாக கேட்குறாங்க. உடனே நான் போகிறேன்னு கிளம்புற இனியா கிட்ட திரும்ப கூப்பிட்டு பேசின உடனே ரொம்ப கோவப்படுற இனியா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தோம், நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் எங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு ராதிகாவை பற்றி இனியா கேள்வி கேட்குறா. உங்கள் அம்மா சொல்லி கொடுத்து தான் கேட்குறியான்னு ராதிகாவோட அம்மா கேட்குறாங்க. அதுக்கு இனியா நான் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு இனியா சொல்கிறா. அங்கே ஜெனி இனியா கூப்பிட்றதுக்கு வரா. அங்கே வர ஜெனிக்கிட்டையும் தேவையில்லாமல் கோபியோட மாமியார் பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கு அவங்களும் அதே பதிலை சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் வர்ற வர்ற வரைக்கும் அந்த வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்க, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனையும் வருது, எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே செய்யணும் தெரியும், அவங்க வீட்டுக்கு வந்தாலுமே ஒரு ஆசையாக இருக்கும், அப்போ அந்த வீட்டில் இரு இருக்கவே பிடிக்காத அளவுக்கு வெறும் பிரச்சனையாக இருக்குது, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் ராதிகாவை பார்த்து ஜெனியும் சொல்கிறாங்க. அதை கேட்குற ராதிகா அதிர்ச்சி ஆகிறா.